ஹாய் மக்களே, இந்த வீடியோ பார்க்குறதுக்காக என் சேனலுக்கு வந்திருக்க உங்கள் எல்லாரையும் வரவேற்கலாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஸ்டாக் மார்க்கெட், அதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது Albert Einstein 8th wonder of the world அப்படின்னு சொல்லி காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்டை பற்றி சொல்லியிருப்பார். அந்த காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்டை மெஜாரிட்டியான பீப்புள்ஸ், அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் சரி, மற்ற எல்லா மோஸ்ட்லி பேங்கு எல்லாருமே சரி, அந்த அந்த 8th ஒண்டரை எங்கேருந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஹப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் வந்து ஸ்டாக் மார்க்கெட். ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி ஃபஸ்ட்டு பேசிக்காக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணிருக்கோம். என்னென்னா, ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு டெஃபினிஷன் என்னென்னா, ஸ்டாக் மார்க்கெட் வந்து எல்லாரும் காமனாக பீப்புள் என்ன நினச்சிப்பாங்கன்னா, ஒரு ஷேரை ஒரு இடத்துல போய் நம்ம போய் வாங்குகிறோம், அதுக்கு வந்து ஒரு கம்பெனியோட ஒரு ஷேரை வாங்குகிறோம், அந்த ஷேரை வந்து நம்ம ஹோல்டு பண்ணி வச்சுக்கிறோம், அதை வந்து நம்ம வந்து விற்றுருவோம். ஆனால் மோஸ்ட்லி வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து எல்லாருமே லாஸ் தான் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியும். இந்த பழைய படம்லாம் பார்த்தா நமக்கு தெரியும். பழைய படத்தில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மோஸ்ட்லி படத்துலலாம் வந்து ஷேர் மார்க்கெட் அவர் லாஸ் ஆகிட்டார், பழைய நிறைய படங்கள்லாம் வந்து அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஷேர் மார்க்கெட்னாலே லாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் மக்களோட மைண்டில் மனசில் ஒரு விஷயம் பதிஞ்சிருக்குது. ஆனால் உண்மையிலேயே ஷேர் மார்க்கெட்டுங்கிறது இந்த நவீன உலகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஃப்யூச்சரில் இந்த ஷேர் மார்க்கெட் தான் வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு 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 பெரிய லெவலில் பூம் ஆகி வரும். இல்லை, முன்னாடி இருந்தே இப்போவே பூம் ஆகி வந்துருச்சு. இன்னும் ஃப்யூச்சர் போகும்போது இதோட க்ரோத் இன்னும் வேறு லெவலில் இருக்கும். அதனால் நீங்கள் இப்போவே ஷேர் மார்க்கெட்டை பற்றி இந்த டெக்னாலஜிக்கல் வேர்ல்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களோடது லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஷேர் மார்க்கெட்னா என்னது அப்படின்னா, ஒரு கம்பெனி ஒரு நல்ல கம்பெனி, ஒரு வெல் எஸ்டாப்ளிஷ்டு கம்பெனி, ஒரு சின்ன கம்பெனி, எப்படிப்பட்ட ஒரு கம்பெனி, ஒரு registered company, government registered company வந்து அவங்க வந்து பேங்கிட்ட போய் அவங்களுக்கு ஒரு பணம் தேவைப்படுது. அந்த பணத்தை வந்து பேங்கிட்ட போகாமல் அவங்களா வந்து எடுத்துக்கிறது தான் வந்து அவங்களா வந்து அவங்க கம்பெனியோட ஷேரை மக்கள்கிட்ட கொடுத்துட்டு, யார்கிட்டயோ ஒரு ஆள்கிட்ட மக்கள்கிட்டயோ இல்லைன்னா வந்து ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்க அதுக்குள்ளே வர்றவங்க பணம் போடுறது ரெடியாக இருக்கிறவங்கள்ட்ட கொடுத்து அது வந்து அந்த பணத்தை எடுத்து அவங்க வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணிக்கிறது. அவங்களோட கடன் இருந்துச்சுன்னா கடன் அடைச்சிக்கிறது, இல்லை எக்ஸ்பெண்ட் பண்ணணும்னா எக்ஸ்பெண்ட் பண்ணிக்கிறது. அந்த மாதிரியான பண்ணுறது தான் வந்து பண்ணுறதுக்கான இடம் தான் வந்து ஷேர் மார்க்கெட்டு. இப்போ இப்படி இருக்கும்போது அந்த கம்பெனி வந்து எப்படி முதல்ல ஷேர் மார்க்கெட்டில் வருவாங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்கிறேன். அதாவது ஒரு கம்பெனி வந்து அவங்களுக்கு வந்து 100% ஷேர் இருக்கும். அதாவது அந்த கம்பெனியில் வந்து மக்கள்கிட்ட, பொதுமக்கள்கிட்ட யார்ட்டுமே ஷேரை வைக்காமல் ஒரு ப்ரொமோட்டர் இருக்கார். இப்போ ஏங்கிற ஒரு ப்ரொமோட்டர் எடுத்துட்டோம்னா, ஏங்கிறவர் வந்து அந்த கம்பெனியை வந்து அவர் வந்து ஃபுல்லாக கண்ட்ரோலில் வச்சிருப்பார். அவர் ஒரு ஆள். அவர் வந்து என்ன பண்ணுவார், இப்போ அவருக்கு பணம் தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணுவார், அந்த கம்பெனியை வந்து ஷேராக வந்து அவர் வந்து பிரிப்பார். அதாவது எப்படி பிரிப்பார்னா, அந்த கம்பெனியோட ஒர்த்து, ஏங்கிறவரோட கம்பெனியோட ஒர்த்து ஒரு 10 லட்சம் அப்படின்னா, அவர் ஒவ்வொரு ஷேராக பிரிச்சாருன்னா 10 லட்சம் ஷேர் இன்ட்டு 1 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டு பிரிப்பார். அப்போ அவரோட கம்பெனியோட ஒரு ஷேர் ப்ரைஸ் எவ்வளோன்னா 1 ரூபா. அதே மாதிரி அவர்கிட்ட 10 லட்சம் ஷேர் கையில் இருக்குது. இப்போ அவர் என்ன பண்ணுவார்னா, அவருக்கு வந்து ஒரு கடன் ஒன்று இருக்குது. எவ்வளோ இருக்குன்னா 1 லட்ச ரூபா கடன் இருக்குது. அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்னா, தன் கையில் இருக்கக்கூடிய அந்த 1 லட்சம் ஷேரை, தன்னோட கையில் இருக்கக்கூடிய 10 லட்சம் ஷேரில் அந்த 1 லட்சம் ஷேரை மட்டும் கொண்டு வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து செல் பண்ணுவார். அவர் வந்து ஷேர் மார்க்கெட்டில் சில ப்ரொசீஜர்ஸ் உண்டு. அந்த ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணி வந்து அவர் வந்து செல் பண்ணுவார். செல் பண்ணும்போது Share market some rules கூட உண்டு. என்ன ரூல்ஸ்னால், ஷேர் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் ஒரு உள்ள இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் அப்படின்னு சொல்லி ஐபிஓக்குள்ளே வர்றீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட 25%, அதாவது 25% இதை வந்து நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வந்து ஓப்பன் பப்ளிக் மார்க்கெட்டில் கொடுக்கணும் அப்படிங்கிறது. அதை வந்து 3 வருஷத்தில் கொடுக்கணும் டேர்ம்ஸ் உண்டு. ஸோ இப்போ அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு தேவைப்படுறது வந்து ஒரு 1 லட்ச ரூபா தேவைப்படுது. அவர் வந்து தன்னோட கம்பெனியில் இருக்கக்கூடியதில் 10 லட்சத்தில் 1 லட்சம் ஷேர் மட்டும் கொடுக்குறோம். மிச்சம் ரிமைனிங் 90% ஷேரை வந்து அவர் கையில் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறாரு. இப்போ இருக்கக்கூடிய அந்த 1 லட்சம் ஷேர் வந்து 1 ரூபா அப்படிங்கிறதுல வந்து அவர் வந்து இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் அப்படிங்கக்கூடியதை ஐபிஓ அப்படின்னு சொல்லுவாங்க. இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் அப்படிம்பாங்க. இது என்னென்னா ஐபிஓ அவர் வந்து கொண்டு வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து கொடுக்குறாரு. இப்போ ஐபிஓ அவர் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, மார்க்கெட் வந்து பீப்புள்ஸ் அதை வந்து அந்த ஷேரை வந்து வாங்குறதுக்கு ரொம்ப லைக் பண்ணுறாங்க. அதாவது பீப்புள்ஸ் வந்து பொதுமக்கள் இருப்பாங்க, இன்ஸ்டிடியூஷ்னல்ஸ் அப்படிங்க சொல்லக்கூடிய நம்ம மியூச்சுவல் ஃபண்டு மூலமோ இல்லை பேங்கோட பணங்களோ இல்லை வெளிநாட்டிலேருந்து என்ஆர்ஐ கொடுக்கக்கூடிய பணமோ அதெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் அப்படிங்கக்கூடிய அந்த இன்ஸ்டிடியூஷனல்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து இந்த பணத்தை வந்து அந்த கம்பெனியோட ஷேரை வாங்குறதுக்கு லைக் பண்ணுவாங்க. ஏன் அந்த கம்பெனியோட ஷேரை வாங்குறதுக்கு அவங்க லைக் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக வந்து அந்த கம்பெனி வந்து நல்ல ஒரு ஏங்கிறவரோட கம்பெனி வந்து ஒரு சூப்பர் கம்பெனி. ஃப்யூச்சரில் வந்து அது வந்து இன்றைக்கி 1 ரூபாய்க்கு வாங்குற ஷேர் ஃப்யூச்சரில் அந்த கம்பெனி வந்து இன்றைக்கி 10 லட்ச ரூபா அப்படிங்கிற வேல்யூ இருக்கக்கூடிய அந்த கம்பெனி ஃப்யூச்சரில் 10 கோடி, 100 கோடி, 1000 கோடின்னு மாறும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையில் வந்து அவங்க வந்து அந்த ஷேரை வந்து வாங்குவாங்க. ஸோ இப்போ என்ன ஆகும்னா, அதாவது ஒரு இடத்துல வந்து சப்ளை கம்மியாக இருந்து டிமாண்ட் அதிகமாக இருந்தால் என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக ஒரு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி 1 ரூபாய்க்கு அவங்க ஐபிஓக்கு கொண்டு வர்ற அந்த ஷேர் அதை வந்து காம்படிஷனால் அது வந்து 10 ரூபா, 20 ரூபா அப்படி சொல்லிட்டு அது போய்கிட்டே இருக்கும். அதோட வேல்யூக்கு ஏற்ற மாதிரி அது போகும். கிட்டத்தட்ட வந்து 1 ரூபாய்க்கு வர்ற ஷேர் அவர் கொடுக்குறது வந்து எவ்வளோ ப்ரைஸ் வேணாலும் அது வந்து அந்த டிமாண்டை பொறுத்து மேலே போகும். இப்போ இதில் என்னென்னா, மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நம்ம வந்து ஷேரில் வந்து ஆக்சுவலாக அந்த கம்பெனியோட லாபத்தில் வந்து நிறைய பேர் புதுசாக வர்றவங்க அந்த கம்பெனியோட லாபத்தில் தான் நம்ம வந்து பணம் எடுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, கண்டிப்பாக கிடையாது. லாபத்தில் அந்த கம்பெனியோட பணம் நம்ம எங்கே கட்டுறோம்னா, எங்கே கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம அந்த கம்பெனியோட ஷேர் மேலே தான், அந்த கம்பெனியோட லாபத்து மேலே கிடையாது. அந்த ஷேர் மேலே, அந்த ஷேர் ஃபியூச்சராக நல்லா போகும் அப்படிங்கிற நம்பிக்கை மேலே தான் வந்து நம்ம பணம் கட்டுறோம். ஃபஸ்ட்டு ஷேர் மார்க்கெட்டுங்கிறது முதல்ல வந்து ட்ரஸ்ட், நம்பிக்கையோட இடம் தான். அதுக்கு அடுத்து தான் வந்து அதில் மற்றது எல்லாமே. அப்புறம் வந்து நம்ம பண்ணிடுறோம். இப்போ நம்ம என்னென்னா அந்த ஃபண்டமெண்டலாக அந்த கம்பெனியை பார்க்குறோம், நல்லா இருக்குது, குவாலிட்டியான கம்பெனி, ஃபியூச்சராக அதோட க்ரோத் நல்லா இருக்குது அப்படிங்கும்போது டிமாண்ட் அதிகமாகி அது வந்துருச்சு. இப்போ ஒரு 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 பர்சன், ஒரு நல்ல டேலண்டான பர்சன் ஒருத்தர் இருக்கிறாருன்னா, அவர் ஸ்டார்டிங்லேயே இப்போ அந்த கம்பெனியை வாங்கி லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணுறாரு. அவருக்கு எவ்வளோ போகணும்னு தோணுதோ அது வரைக்கும் அவர் ஹோல்டு பண்ணுறாரு. 10 வருஷமோ 20 வருஷமோ 30 வருஷமோ எவ்வளோ வேணாலும் அவர் ஹோல்டு பண்ணுறாரு. இப்போ என்ன ஆகுதுன்னா, அதோட வேல்யூ கூடி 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 அவர் 1 ரூபாய்க்கு எடுத்த ஷேர் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் கழித்து பார்க்கும்போது அது 1000 ரூபான்னு வந்துருந்துச்சுன்னா அவருக்கு கிட்டத்தட்ட 1000x, sorry 10,000x அவருக்கு வந்து ப்ராஃபிட். அதாவது அவர் வாங்கினதுலேருந்து 1000 மடங்கு அவருக்கு வந்து ப்ராஃபிட்டை கொடுத்துச்சு 1 ரூபாய்க்கு எடுத்தது. ஸோ இப்படி பார்க்கும்போது இப்போ இந்த மாதிரி வந்து பல கம்பெனிஸ் இருக்குது, பல இதுவும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு, அதுக்கான ரிசல்ட்டுமே வந்து ஷேர் மார்க்கெட்லேயே இருக்குது. இப்போ என்னென்னா, இப்போ அந்த கம்பெனியோட ஷேரை வந்து அவங்க வந்து கொடுக்குற இடம் தான் வந்து ஷேர் மார்க்கெட்டு. அந்த ஷேர் மார்க்கெட்டுக்கு ஒரு ரெகுலேட்டிவ் போர்டு இருக்குது, அது பேர் தான் வந்து SEBI. SEBI means Security Exchange Board of India அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து sebi வந்து கிட்டத்தட்ட ஒரு இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய பவர் மாதிரி ஷேர் சம்மந்தமான விஷயங்கள் அதுக்கான பவர் இருக்குது. அதுக்கு தனி கோர்ட் இருக்குது, தனியாக வந்து அது வந்து விசாரணை பண்ணலாம், அதுக்குன்னு தனி ஆணையம் இருக்குது, எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட ஒன் ஆஃப் the இந்தியாவில் இருக்கக்கூடிய ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு போர்டில் செபியும் ஒரு முக்கியமான போர்டு. இதில் வந்து sebi வந்து ரெண்டு விஷயம், இந்தியாவில் வந்து ரெண்டு மார்க்கெட் இருக்குது. வேர்ல்டு ஃபுல்லாக நிறைய மார்க்கெட் இருந்தாலும் இந்தியாவில் ரெண்டு மார்க்கெட் இருக்குது. ஒன்று வந்து பிஎஸ்சி, இன்னொன்று என்எஸ்சி. பிஎஸ்சிங்கிறது என்னென்னா பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், இது வந்து ரொம்ப பழசு. என்எஸ்சிங்கிறது என்ன நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இது வந்து 1986 ஹர்ஷத் மேத்தா, அதுக்கப்புறம் 86 90 அந்த பீரியடில் வந்து இதை வந்து பில்ட் பண்ணி கொண்டு வராங்க. ஏன்னா பிஎஸ்சியில் நிறைய ஸ்கேம் நடந்ததுனால என்எஸ்சியை வந்து கொண்டு வராங்க. பிஎஸ்சிக்கு வந்து ஓவராலாக வந்து வெயிட்டேஜ் ஒரு பெஞ்ச் மார்க் ஒரு பாயிண்ட் பேர் வந்து சென்செக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்எஸ்சியை வந்து Nifty ன்னு சொல்லுவாங்க. இதோட பெஞ்ச் மார்க் பாயிண்ட் நம்பரை வந்து இப்படி இருக்கிறத வந்து நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. அந்த ஓவராலாக பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நியூஸ் அதிலலாம் லாஸ்ட்டில் வந்து Nifty இவ்வளோ போயிடுச்சு, சென்செக்ஸ் இவ்வளோ வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ என்னென்னா, அந்த ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் ஷேரில் அந்த பணத்தை போடுறீங்களா, உங்களுக்கு என்ன நம்பிக்கை அப்படின்னா அந்த sebi போர்டுங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த ஷேரை வாங்குறதுக்கு வந்து sebi போர்டு உங்களுக்கு வந்து ஒரு ஷேர் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இதை வந்து எல்லாருமே இன்வெஸ்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து கொடுக்குறவங்களுக்கு வந்து அவங்க வந்து வாங்கிடுவாங்க. ஆக்சுவலாக வந்து அதை வந்து அவங்க இமெயில் ஐடிக்கோ அவங்களுக்கோ அவங்க பேரில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட், ஒரு பத்திரம், நம்ம எப்படி ஒரு பத்திரம் நமக்கு கையெழுத்து போட்டு வாங்குவோமோ அதே மாதிரி டிஜிட்டல் பத்திரமும் நம்ம கையில் வந்து கொடுத்துருவாங்க. அந்த இது போயிட்டுருக்கும். இதில் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து ஷேர்ஸ் வந்து சில ஷேர் வந்து வேல்யூ ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது இந்த 1 ரூபா ஷேரு 100 ரூபா, 1000 ரூபா, 10,000 ரூபா வரைக்கும் கூட இருக்கும். 1 லட்ச ரூபா வரைக்கும் கூட ஷேரோட ப்ரைஸ் இருக்கும். இதெல்லாம் என்னன்னா இந்த சின்ன ஷேர் ப்ரைஸ் உள்ளதெல்லாம் வந்து பென்னி ஸ்டாக்ஸ்னு சொல்லுவாங்க. பெரிய ஷேர் உள்ளதெல்லாம் வந்து ஸ்டாக்ஸ், அதாவது ஷேர் அப்படின்னு மட்டுமே சொல்லுவாங்க, பென்னின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்குது ஷேர் மார்க்கெட்டில். இப்படி தான் ஒரு கம்பெனி உள்ளே வருது, அந்த கம்பெனியோட ஷேரை நம்ம வாங்குகிறோம், அதை வச்சு நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவல் வந்து என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது. இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டில் ஒரு கம்பெனி எப்படி வந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதோட இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள் இருக்குது, அதெல்லாம் வந்து இனி அதோட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல்ஸ் எப்படி எப்படி எந்த மாதிரி வந்து ஷேர் மார்க்கெட் இயங்குது, எந்த மாதிரி போகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக ஃப்யூச்சரில் வந்து நம்ம இன்னும் அதை வந்து நல்லா டீட்டெயிலிங்காக பேசி அதை வந்து நம்ம வந்து இந்த இதை பற்றின விஷயங்களை தெளிவாக அக்யூரேட்டாக சொல்லிக் கொடுக்குறதுக்கு இது வரைக்கும் இந்த சேனலை பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப thank you. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.